நீங்க நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க, சாதாரணமா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அதுக்கு வேற மாதிரி வியாக்கியானம் இங்க போயிரும். எங்க போயிரும்?
எஸ்.
நான் இந்த ஆங்கிள் நான் என்ன செய்யலையே அப்படிதான் சொன்னீங்க நீங்க.
சொல்லலையே. நல்லா யோசிச்சு பாருங்க.
எங்களுக்கு தெரியாது, இத்தனை வருஷம் உங்களோட குப்பை ஓட்டுறோமே, நீங்க என்ன ஆங்கிள் வருவீங்கன்னு எங்களுக்கு என்ன செய்யாது தாயி.
தெரியாது.
நான் சொல்றதை கேளு, நான் அந்த நோக்கத்துல நான் என்ன செய்யல.
சொல்லல தாயி.
வேற எந்த நோக்கத்துல சொன்னீங்க நீங்க?
எஸ்.
இழுத்துட்டானா?
இழுத்துட்டான், விட்டுட்டான், விட்டான்.
இழுத்து விட்டானா? தேர் இழுத்து தெருவில் விட்டானா? நீங்க அவரை தான் உங்க பிளஷர் அப்படின்னு வந்தீங்கன்னா எந்த பிரஷர் பாயிண்ட தொடணும்னு அவனுக்கு நல்லாவே யார் வீக்கா இருக்கிறாங்களோ அந்த நேரத்துல அவங்கள்ட்ட போய் காதுல என்னத்தையாவது போட்டு வில்லங்கம் வெடிக்கும்.
தெரியும். ஓதி வெட்டி.
நீங்க பிரசன்ஸ்ல வாழ பழகி.